டியர் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே முள் சீத்தாவுடைய இலையினுடைய பெனிஃபிட்ஸை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் வந்து சோர்ஸ் ஆஃப் லீஃப், அந்த மரத்தினுடைய லீஃப் இலை. இந்த முள் சீத்தாவினுடைய இலை வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, கேன்சருக்கு மெயினாக வந்து யூஸ் ஆகுது. இது வந்து இந்த இலை வந்து கேன்சர் பேஷண்ட் மட்டும் தான் எடுக்கணுமா? அப்படி கிடையாது. எல்லாருமே எடுக்கலாம். எல்லாரும் எடுக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னா, அவங்களுக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். உடனே வந்து சிக்காங்க பிள்ளைங்க, சும்மா சும்மா எதிர்ப்பு சக்தி இல்லாமல் அவங்க வியாதியில் உடம்பு சரியில்லாமல் போகிற எல்லாருமே இதை வந்து இந்த லீஃபை எடுக்கலாம். இது எப்படி எடுக்கணும்னா, ஒரு 10 இலை போட்டு 1 லிட்டரு தண்ணி ஊற்றி இது நல்லா பாயில் பண்ணி ஒரு 600 ml வர வரைக்கும் அதை நல்லா காய்ச்சி ஆற வச்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. எல்லாரும் சாப்பிட்லாம். இது கேன்சர் பேஷண்ட் மட்டும் சாப்பிடணும் இல்லை. ஏன் கேன்சர் பேஷண்ட் மட்டும் கேன்சர் பேஷண்ட்டு சாப்பிட்ணுன்னா, அவங்க அந்த இந்த மெயினாக வந்து இந்த கேன்சரோட செல்ஸ் எல்லாம் வந்து இது அழிக்கும். இது வந்து ரெகுலராக சாப்பிடுங்க. காலையில் ஒரு டம்ளர், ஈவினிங் ஒரு டம்ளர் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாருமே இதை சாப்பிட்ணும். சாப்பிடும்பொழுது என்னென்னா, கேன்சர் வந்தவங்களாக இருந்தாலும் சரி, கேன்சர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இதை நம்ம சாப்பிடும்பொழுது நமக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். எதிர்ப்பு சக்தி கிடைச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த நல்ல ஒரு அந்த நோய்களெல்லாம் தடுக்கிற ஒரு பவர் நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த முள் சீத்தா இலை இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கிற டேட்டா படி 10ல் 3 பேருக்கு கேன்சர் வருது, கண்டிப்பாக வரும் என்ற நிலைமையில தான் போயிட்டுருக்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் ரெகுலராக இந்த முள் சீத்தா இலையை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். முக்கியமாக இது வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமானது. இந்த இலையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்த இலையை வந்து நல்லா வந்து டீ குடிக்கிற மாதிரி இதை நல்லா பாயில் பண்ணி காய்ச்சி நீங்கள் குடிச்சிட்டு வர வர உங்களுக்கு கேன்சரே இல்லாமல் கூட இது வந்து இந்த லீஃபால் இந்த முள் சீத்தா இலை வந்து இதை நீக்கிறதுக்கு நல்ல இதில் இருக்க மெடிசன் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா? இதை வந்து உங்களுக்கு இது தேவைப்பட்டால் இதை எங்கள் இடத்துல நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த ஃபோன் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வரும். அந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது நீங்கள் வந்து இந்த முள் சீத்தா இலையை வந்து யாராவது வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்களோ, இல்லைன்னா அடிக்கடி உடம்பு சரியில்லாதவங்க, பிள்ளைங்க, உங்கள் குடும்பத்தில் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கு இது எல்லாருமே எடுத்துக்கலாம். பாதிக்கப்பட்டவங்க இங்கே எடுக்கும்பொழுது நல்ல ஆரோக்கியமாக இருக்க, எதிர்ப்பு சக்தி நல்லா கிடைக்கும். இது பேர் வந்து முள் சீத்தா இலை. சரிங்களா? Thank you.